மீன் குஞ்சு மீன் தீவனம் நீங்களே கொடுத்துருவீங்களா, பைபேக்கு நீங்களே எடுத்துக்கலாம் என்கிட்ட கேட்பாங்க. அந்த நபருக்கு நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சைஸில் வர்றீங்களோ அதை பொறுத்து தான் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நான் என்ன வகையான மீன் கொடுக்குறேன், விரால் மீனை பொறுத்த வரைக்கும் தீவனத்தை பழக்கப்படுறதா இருக்குது, பழக்கப்படுத்தாத இருக்குது. அதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் ஏற்ற மாதிரி மாறுபடும். இப்போ நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து உங்களுக்கு காம்போவாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு இன்ச்சு வந்து கொடுத்தேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மீன் குட்டிங்கெல்லாம் இறந்து போயிடும். தீவனம் அந்த மாதிரி நான் உங்களுக்கு 2 மாதம் 3 மாதம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை 2 மூட்டை கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லை தீவனம் பார்த்தீங்கன்னா விரால் மீனுக்கு தனி தீவனம் இருக்குது, கெண்டை மீனுக்கு தனி தீவனம் இருக்குது. அதனால் அந்த காம்போ பேக்குன்றதை விட்டுட்டு தனித்தனியாக வாங்கி இதை மட்டும் போடுங்க. அது இல்லாமல் பைபேக் எடுத்துப்பீங்களான்னு சொல்லிட்டு என்ன நிறைய பேர் கேட்குறாங்க. நாங்கள் ஏன் பைபேக் எடுக்க முடியலன்ட்டு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக்கலில் இருக்கிறவங்ககிட்ட நாங்கள் மீன்கள் வாங்கிட்டு இருக்கோம். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு எங்களுடைய சங்கத்து மூலயமா சொல்லி மீன்கள் வாங்குறதுக்கு நியர்பையில் இருக்கிற வாடிக்கையாளர்கிட்ட சொல்லியோ இல்லை அந்த மார்க்கெட்டில் மீன் வாங்குறவங்ககிட்ட சொல்லியோ நம்ம வந்து வாங்க சொல்லிகிட்டு இருக்கோம். பைபேக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் சொல்லிட்டு மீன்கள் வாங்காமல் விட்டுறக்கூடாது. ஏன் இதை நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஊரில் இருக்கிறேன், நீங்கள் ஒரு ஊரில் இருப்பீங்க. அங்கேருந்து இங்கே வரத்துக்கான டீசல் செலவு இருக்குது, வண்டி வாடகை இருக்குது, ஆள் கூலி இருக்குது, சாப்பாட்டு செலவு, டோல்கேட்டு, RTO, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இது இல்லாமல் வந்து மீன்களை பிடிச்சி எடுத்துகிட்டு போகணும், இதில் சாப்பாடு செலவு இருக்குது. இதெல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட நல்ல ரேட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு நான் நல்ல ரேட்டுக்கு விற்க முடியாது. ஏன்னா நான் மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டு நான் இன்னொருத்தங்கிட்ட விற்பேன், அவன் தான் இன்னொருத்தங்கிட்ட விற்பான். அப்போ நிறைய கை மாறுபடும். அப்போ வந்து நான் அந்த ரேட்டுக்கு வாங்கி விற்பனை சொன்னால் முடியாத காரியம். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 225 ரூபாலேருந்து 300 ரூபா 350 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட வாங்குவாங்க.
300 300 விரா மீன் 300 ரூபா. 300 300 விரா மீன். அண்ணா பாருங்க, மீன் விரா மீன் முள் வலையில் உள்ளது. 300 ரூபா குட்டையில. 300 300.
இது போல் ஒரு சில காரணங்கள் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. எப்பயுமே மேல் மட்டத்தான விஷயத்தை மட்டும் தான் அவங்க பார்க்குறாங்க, உள் மட்டத்தில் என்ன இருக்குன்னு தெரியாது. மார்க்கெட் போய் விசாரித்தா தான் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது மீன்கள் ஏற்றுறவங்க தான் அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அதனால் நீங்கள் சில ஜோக்கர் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு மீன்களை வாங்கிக்கிறேன், மீன்களை வளர்த்து கொடுத்துட்றேன், பண்ணையை அமைச்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு பண்ணிங்கன்னா சிலது நஷ்டத்தில் தான் போய் சேரும். ஏன்னா ஒரு மீன் வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஸ்லோப் சிஸ்டம் செட் பண்ணணும், அவுட்லெட் செட் பண்ணணும், தார்பாலின் தரமாக போடணும், ஆக்சிஜன் சிறப்பாக கொடுக்கணும், பயோஃப்ளாக் முறையை தெளிவாக செய்யணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு எந்த வகையான நோய்களும் வராது. ஆனால் இதே ஃபீல்டில் சிறப்பாக பண்ணுறோன்னு சொல்கிற சில ஜோக்கர் பசங்க பார்த்தீங்கன்னா அதிகமான ரேட்டில் பார்த்தீங்கன்னா பொருட்களை விற்பனை செஞ்சுட்ருக்காங்க. அப்படின்னு தொழிலில் பாதிக்கப்பட்ட சில நபர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உண்மையை சொல்கிறதுனால அவங்களுடைய பிஸ்னஸ் பாதிப்படையுதுங்களா. இது போல் ஜோக்கர் பசங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா,
தம்பிங்களா கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க ராஜா. இந்த உளுலாங்கட்டி சர்க்கஸ்லாம் வேணாம். இங்க ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.